Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், செயற்பாட்டாளர், அரசியல் சமூக ஆய்வாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
hindi எதிர்ப்பு ஒரு தன்னியல்பா தமிழ்நாட்டில் தூண்டிவிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா கட்சிகள் எல்லாவற்றையும் தாண்டி ரயில்வே நிலையங்களில் உள்ள hindi எழுத்துக்களை திமுகவினர் மற்றும் மாணவர் அமைப்பினர்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எந்த தலைமையும் அப்படி உத்தரவிட்டதா ஒரு செய்தியாளனா நான் கேள்விப்படலை. எந்த தலைமையும் எனக்கு தெரிஞ்சு இந்தியெல்லாம் அழிங்க அப்படின்னு சொன்னதா நான் கேள்விப்படல. ஒருவேளை ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. எந்த திராவிட கட்சியும் சொல்லலை. ஆனாலும் தொண்டர்கள் ஆங்காங்கே அந்த மாதிரியான தங்களுடைய எதிர்ப்புகளை காண்பிக்க ஆரம்பித்து விட்டார். இந்த நிலையில் h raja சொல்லியிருக்காரு, நானும் இந்தியை அழிக்க போறேன், சன்சைன் ஸ்கூலுக்கு போய் இந்தியை அழிக்க போறேன், 500 ரூபா நோட்டில் இருக்க இந்தியை அழிப்பீங்களா திமுகவினர், அந்த நோட்டில் உள்ள இதை அழிச்சிருங்க அப்படி இப்படின்னு அவர் கடுமையான விமர்சனங்களுடன் அறிக்கையெல்லாம் விட்டுருக்கிறாரு. இவர்களுடைய ரயில்வே பிளாட்ஃபாரத்தில் உள்ள hindi அழிப்பையும் 500 ரூபா நோட்டில் நான் இந்தியை அழிக்க போறேன்னு சொல்லி அழிப்பீங்களான்னு கேட்குற எச் ராஜாவினுடைய அந்த குரலையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, h raja அவர்களுக்கு அறிவு இல்லை என்பது தெரியும். ஆனால் மூளையே இல்லை என்பதை இதன் மூலமாக அவர் உணர்த்தி இருக்கிறார் என்றுதான் நான் முதல்ல பார்க்கிறேன். நீங்க ரூபாய் நோட்டு என்பது இந்திய ஒன்றிய முழுமைக்கும் ஒரே நோட்டு தான். தமிழ்நாட்டுக்கு ஒரு நோட்டு, ஆந்திராவுக்கு ஒரு நோட்டு, அப்புறம் தெலுங்கானாவுக்கு ஒரு நோட்டு, பீகாருக்கு ஒரு நோட்டுன்னு நீங்க வச்சிருந்தீங்கன்னா, இங்க ஏன்டா எங்க ஊர் நோட்டுல கொண்டு வந்து இந்தியை வைக்கிறீங்கன்னு கேட்கலாம். அப்ப ரயில் நிலையத்துக்கு அது பொருந்தாதான் அது எங்க ஊர்ல இருக்கு. ரயில் நிலையங்கள் வேண்டுமானால் ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கலாம். ஆனா அது எங்க இருக்குன்னு கேட்டா எங்க ஊர்ல இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைன்னா, நீங்க வந்து ரூபா நோட்ல எழுதி போட்டிருக்க மாதிரி எல்லா மொழியிலும் எழுதி போட்டிருந்தா இந்தியை போய் அழிக்க போறதில்ல. ரூபா நோட்ல பாத்தீங்கன்னா hindi மொழி மட்டுமா இருக்கு, தமிழ் மொழியும் இருக்கு. 100 ரூபாய் அப்படின்னு எழுதியிருக்கும். மலையாளத்துல எழுதியிருக்கும், கன்னடத்துல எழுதியிருக்கும். இப்படி எந்தெந்த மாநிலங்களில் மொழியெல்லாம் பேசப்படுதோ அதெல்லாம் ஒரு இதுல எழுதியிருக்கும், சைட்ல எழுதியிருக்கும். இப்ப அதை போய் அழிக்க வேண்டிய அவசியம்ன்றது கிடையாது. இது வந்து சாதாரண பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். இதுதான் ஒரு அரசியல் ரீதியான அடிப்படை புரிதல். நீங்க இங்க கொண்டு வந்து என்ன எழுதுறீங்கன்னு பாத்தீங்கன்னா, தென்காசி அப்படின்னு எழுதுறீங்க. அப்புறம் தென்காசின்னு இங்கிலீஷ்ல எழுதிட்டு கீழே தென்காசிங்கிறத hindi யில எழுதுறீங்க. அது ஏங்குன்னு கேட்கிறோம் நாங்க. ஹிந்திக்காரங்க வருவாங்க, பயன்பெறுவாங்கன்னா, அப்ப நான் நாளைக்கு பீகாருக்கு போகும்போது நீ தமிழ்ல எழுதி வைப்பியா? நான் நாளைக்கு டெல்லிக்கு போகும்போது நீ தமிழ்ல எழுதி வைக்கிறியா? அது ஏன் ஹிந்திக்காரன் மட்டும்தான் இங்க வர்றான்னு நீ சொல்ற? இங்க வர்ற பெரும்பகுதியான அடிப்படை பணியாளர்கள் எங்கிருந்து வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருந்து வர்றாங்க. ராஜஸ்தானி மொழியை நீ எழுதி வச்சிருக்கிறியா?
hindi மொழியை தான் எழுதி வைக்கிற. அப்போ இந்த hindi மொழியை அழிக்க வேண்டிய வேலையை செய்யறாங்க. நீங்க இன்னொரு கேள்வி ரொம்ப அழகா கேட்டீங்க. எந்த கட்சியுமே வந்து அழைப்பு விடுக்கல, எந்த கட்சியும் இப்படி போராட்டத்தை நடத்த சொல்லி சொல்லல அப்படின்னு. சார், இங்க வந்து இன உணர்வு தான் சார் கட்சியா மாறிச்சு. கட்சி இன உணர்வா மாறல, இன உணர்வு தான் கட்சியா மாறிச்சு. முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழர் உணர்வு தான், திராவிட இயக்க உணர்வு தான். அதன் பிறகுதான் கட்டமைப்பு. இந்த உணர்வின் பால் ஈர்க்கப்பட்டு தான் பெரியார், அண்ணா, கலைஞர்னு இந்த தலைவர்களை ஏற்றுக்கிட்டோமே தவிர, அந்த தலைவர்களை ஏற்றுக்கிட்டதுனால அந்த கொள்கையால ஈர்க்கப்பட்டோமான்னு கேட்டா அது வெறும் மைனாரிட்டி தான். மெஜாரிட்டி என்னன்னா இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டோம், இந்த அரசியல் என்ன என்பதை புரிந்து கொண்டோம். அதன் பிறகு அதற்கான தலைவர்களாக அவர்கள் இருந்த காரணத்தால் அந்த தலைவர்களிடத்துல போய் சேர்ந்து ஒப்படைத்துக் கொண்டோம். நீங்க வந்து மாயாவரம் சாரங்கபாணியை எந்த கட்சி தூண்டி விட்டு மொழிக்கு எதிரான இந்தியா திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல அவர் ஈடுபட்டாரு? கீழப்பழூர் சின்னசாமி எந்த கட்சி தூண்டி விட்டு அவர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டாரு? இது மாதிரி நீங்க வந்து சிவகங்கை ராஜேந்திரன் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், மாணவர் இயக்கம் நடத்திய போராட்டத்தில் உந்தப்படுறாரு அவரு. உந்தப்பட்டு அந்த போராட்டத்தை கையில் ஏந்தி கொள்கிறாரு. அதன் பிறகு மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் அன்றைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சுற்றி வெடித்தது. அதற்கு அவர் ஒரு காரணகர்த்தாவாக இருந்தார். நீங்க மொழி போராட்ட வரலாறு எடுத்தீங்கன்னா எந்த கட்சியும் எந்த தலைவரும் அறைகூவல் விடுத்தெல்லாம் யாரும் களத்துக்கு வரல. இந்த மொழிக்கு ஆபத்து வந்து விட்டது என்று சொன்னால் தன்னியல்பாகவே எழுந்து நிற்கக்கூடிய ஒரு இனமாக இந்த இனம் எப்போதும் இருக்கிற காரணத்தால் இன்றைக்கும் எழுந்து நின்றிருக்கிறது. அதுதான் செய்தி. இன்னொன்று, நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சன்ஷைன் ஸ்கூல்ல போய் நான் வந்து ஹிந்தியை அழிக்க போறேன்னு தாராளமா போங்க. அது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. நீங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு போறீங்க பாருங்க. இப்ப நாங்க போய் h raja ஒரு ஸ்கூல் நடத்துறாரு, அந்த ஸ்கூல்ல h raja hindi நடத்துறாரு அப்படின்னு சொன்னா நாங்க போய் தடுக்க போறதில்லை. எங்களுக்கு அது தேவையும் இல்லை. தாராளமாக நீங்க நடத்துங்கன்னு தான் சொல்றோம். ஒரு அரசினுடைய கொள்கை முடிவு என்பது வேறு, தனி மனிதர்களினுடைய நிறுவனங்களில் செயல்படுகிற செயல்பாடு என்பது வேறு. அதுக்கு முதல்ல ஒரு புரிதலோடு இந்த பிரச்சனைகளை அணுகிறதுக்கான மூளை இருக்கணும். அதனாலதான் முன்பே சொன்ன மூளை இல்லாத மனிதராக h raja வெளிப்படுறாரு அப்படின்னு சொல்லி. இங்க ரெண்டு மொழி பின்பற்றப்படுது. மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை பின்பற்றினா என்ன தவறுன்னு நீங்க கேக்குறீங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா, இதற்கு முன்பு இருந்த இடர்பாடுகள் எல்லாம் சொல்றோம். ஒண்ணுமே இல்லை, ஹெச் ராஜாவினுடைய வழிக்கே வந்துருவோம். சரி, நாங்க மூன்றாவது மொழியை ஏத்துக்கிறோம். நாங்க என்ன மூன்றாவது மொழி hindi நான் சொன்னோம். சரிப்பா, நீ ஹிந்தின்னு சொல்லல, நான் பிரெஞ்சு மொழியை எடுத்துட்டேன். இப்ப கேந்திரிய வித்யாலயா பள்ளியில 52 பள்ளியில தமிழாசிரியர்கள் இல்ல. 3 ஆண்டுகளா நியமிக்கப்படல சார். ஒரு தமிழாசிரியர் கூட கிடையாது. இப்ப நான் தமிழை விருப்ப பாடமா மூன்றாவது மொழி பாடமா எடுக்கிறேன் கேந்திரிய வித்யாலயா பள்ளியிலன்னு வச்சுக்கோங்க. தமிழுக்கு ஆசிரியர் இல்லாம என் புள்ள யார் சொல்லி கொடுத்து படிக்கும்?
யார் வகுப்படுத்து வகுப்பறையில உட்காரும்? அந்த பிள்ளை எப்படி தமிழ்ல தேர்ச்சி பெறும்? அப்ப இயல்பாகவே பெற்றோருக்கு என்ன கவலை வரும்? ஆசிரியரே இல்லாத ஒரு பாடத்தை தேர்வு செய்வதற்கு ஆசிரியர் இருக்கக்கூடிய ஒரு பாடத்தை தேர்வு செய்யலாம்னு அந்த முடிவுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்துட்டு எல்லா மொழியும் தேர்ந்தெடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மொழிக்கான நிதியை ஒதுக்காம அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தயார் பண்ணாம விட்டுருவீங்க. அந்த வேலையை தான் இப்ப நீங்க கேந்திர வித்யாலயால செஞ்சிருக்கீங்க. அது மாதிரிதான் நீங்க நாளைக்கும் செய்வீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க இன்னைக்கு செய்யறது தானே நாளைக்கு செய்வீங்க, நேற்று செய்தது தானே இன்னைக்கு செய்ய போறீங்க. அப்ப நான் திடீர்னு மும்மொழி கொள்கை நீ ஏத்துக்கிட்டா நான் மாறிடுவேன்னு நீங்க சொன்னா நாங்க நம்பணுமா? நீங்க நம்புறது மாதிரி ஏதாவது செய்திருக்கீங்களா? அதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, கேந்திர வித்யாலயா பள்ளிகள் தோறும் தமிழ் ஆசிரியர்களை நியமிங்க. இன்னொன்று, 3 மொழியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, பீகார் மாதிரியான மாநிலம். இப்ப பீகார்ல இருக்கிற தமிழ் பிள்ளை, எனக்கு ரொம்ப வேண்டிய குடும்பம் பீகார்ல இருக்காங்க. அவங்க தமிழ் படிக்கணும்ன்றாங்க அங்க இருக்கிற கேந்திர வித்யாலயா பள்ளியில. நீங்க தமிழ் ஆசிரியர்களை நியமிங்க. தமிழ் ஆசிரியர்களை அங்க நியமிச்சுட்டு அங்க 2 புள்ள படிச்சாலும் அந்த தமிழ் ஆசிரியர் போய் அந்த 2 புள்ளைக்கு பாடம் எடுப்பாருங்கிற சூழலை நீங்க உருவாக்கிட்டு இங்க வந்து இதை சொன்னீங்கன்னா நாங்க கேட்போம். அதை விட்டுட்டு சும்மா நான் சன்ஷைன் ஸ்கூல்ல போய் அழிக்க போறேன், ஏன் வந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் நடத்துற கல்வி நிலையங்கள்ல hindi இருக்கா இல்லையா? அண்ணா, அமைச்சர்கள் நடத்துற கல்வி நிறுவனம் தான் அது, அமைச்சர்களுக்கு சொந்தமான கல்வி நிறுவனம், அரசுக்கு சொந்தமானது இல்ல. ஆனா நீங்க அரசு சார்பில் நடத்துகிற கேந்திர வித்யாலய பள்ளியிலேயே என்ன செய்றீங்கிறத இன்றைக்கு நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் சார் ஏதோ ஒரு விதமான இந்த மாநிலம் மட்டும் தனித்துவமாக இருக்கிறதே என்கிற எரிச்சலில் பேசக்கூடிய கருத்து என்றுதான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர, இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாகலாம் இந்த கருத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய பொதுவான எண்ணப்பாடு. ஆனா அதே நேரத்தில் இவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது என்பதால் சில நேரங்களில் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டு விடுகிறது.
இல்லை, இப்போ hindi திணிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்போ பாஜக வந்து அதில் அவர்கள் சொல்கின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே சில விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மொழியை வந்து நம்ம ஒரு ஒரு நிலப்பரப்பை அழிக்கணும்னா மொதல் மொழியை அழிக்கணுங்கிற மாதிரிலாம் பாஜகவுக்கு எதிராக எதையெல்லாம் விமர்சனம் வைப்பாங்களோ அதையெல்லாம் அவர்களே ரொம்ப ஓப்பனாக இதுதான் எங்கள் நோக்கங்கிற மாதிரிலாம் அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு hindi பெல்ட்டை அப்பீஸ் பண்ணணும், மற்ற பெல்ட்டில் அவனுக்கு ஓட்டு இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்களா? இதை எப்படி அவங்க செய்கிறாங்க? ரொம்ப ஏன்னா தமிழ்நாட்டிலையும் ஓட்டு கேட்டு தானே வர்றாங்க, தமிழ்நாட்டிலையும் ஓட்டு கேட்குறாங்க. வெளிப்படையாக நம்ம மொழிக்கு எதிராக அவங்க இருக்கிறாங்க, hindi பேசுகிறவங்களுக்காக மட்டும்தான் அந்த கட்சி இருக்குங்கிற ஒரு மைண்ட் செட்டு தமிழ்நாட்டில் உருவாயிருச்சுன்னா ஒரு ஓட் பாலிடிக்ஸில் கூட இவங்க இது பண்ண முடியாது.
சார், அவங்களுக்கு நோக்கமே hindi மொழியை உயர்த்தி பிடித்திட வேண்டும் என்பது அல்ல, சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடித்திடணுன்றதுதான் நோக்கம்.
ம்.
அதிலேயே மாறுபட்ட கருத்துண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தியை திணிப்பதை போல திணித்து சமஸ்கிருதத்தை உள்ளே நுழைத்து விடலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனா இயல்பாகவே அந்த மொழி பேச்சு வழக்குல இல்லை, எழுத்து வழக்குல இல்லை. இன்னொன்று, சமஸ்கிருதத்தை கற்று தேர்ந்து விட வேண்டும்னு சொன்னா என்ன பெரிய இடர்பாடு வந்துட போகுது. நான் ஒண்ணு சொன்னேன், உங்களுக்கு சொன்ன ஆச்சரியமா இருக்கும். முஸ்லீம் லீக்கினுடைய தலைவராக அடையாளப்படுத்தப்பட்ட லத்தீப் அவர்கள் இருந்தார், மறைந்துட்டாரு. பின்னால் தேசிய லீக் வந்துச்சு. அவருக்கு சமஸ்கிருத மொழியில
லத்தீஃபு சமது, லத்தீஃபு சமது அந்த ஃப்ரெண்டா இருப்பாங்களே.
ஆமா, ஆமா, ஆமா. அப்ப லத்தீப் இருந்தாரே, அவருக்கு சமஸ்கிருத மொழி பேச தெரியும், சமஸ்கிருத மொழி எழுத தெரியும். நீங்க ரொம்ப வியப்பா இருக்கும் இந்த செய்தி கேட்கறதுக்கு. அது ஒரு மொழி தானே சார். அதை பேச வேண்டும் என்று சொன்னால் பேசிவிட போகிறார்கள், எழுத வேண்டும் என்று சொன்னால் எழுதிவிட போகிறார்கள். இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் PTR அவர்களினுடைய தந்தையார் இருந்தார் அல்லவா, அவர் பேரவைத் தலைவர். பேரவையில வந்து எப்படி ஆய்வு பெறும்னு கேட்டீங்கன்னாக்க, அவருக்கு பேசுறதுக்கு 0 ஹவர்ஸ்ல நேரம் ஒதுக்கும் போது அவரை சீக்கிரம் முடிங்கன்னு சொன்னா சமஸ்கிருதத்துல பேசிடுவார். யாரு? லத்தீப் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா, பேரவைத் தலைவருக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி பேசிடுவாரு. அவை குறிப்புல நீங்க என்னன்னு ஏத்துவீங்க? அவை குறிப்புல சமஸ்கிருத மொழியில பேசுனதை எப்படி அவர்கள் மொழிபெயர்க்க முடியும்? இங்கிலீஷ்ல பேசியிருந்தா மொழிபெயர்த்துருவாங்க, தெரிஞ்ச மொழியில பேசியிருந்தா மொழிபெயர்த்துருவாங்க. சமஸ்கிருதத்துல பேசுனா என்ன செய்வாரு? ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அவர்கிட்ட போய் தனிப்பட்ட முறையில கேட்பாங்க, சமஸ்கிருதத்துல பேசுனதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டு ஏத்துவாங்க. இதெல்லாம் கடந்த காலத்துல நடந்திருக்கு. நான் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, அது ஒரு மொழி, அதை யாரு வேணுமோ கற்கலாம். இப்ப சமஸ்கிருதத்தை போய் கற்று தேர்ந்து விடுங்கள்னு லத்தீப் சாபிட்ட யாரு போய் சொன்னாங்களா? அவராவே விருப்பம் இருந்துச்சு, படிச்சாரு, அவ்வளவுதான். அது மாதிரி விருப்பம் இருந்தா படிக்க போறாங்க. நீங்க வந்து hindi மொழியவே திணிக்கிறதுக்குள்ள இந்த சமஸ்கிருத அஜெண்டா இருக்குங்கிறத, இங்க எதுக்கு சமஸ்கிருதம் தேவைப்படுது? இங்க சமஸ்கிருதமே தேவைப்படல. இங்க இந்தியே தேவைப்படலைன்றப்ப ஏன் சமஸ்கிருதம் தேவைப்படுது? நீங்க கேட்டீங்க. அப்ப வந்து ஓட்டு அரசியல்ல இவங்க வந்து என்ன மாதிரியான முன்னெடுப்பை கொண்டு போறாங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்கல்ல.
அதான் அதான்.
அவர்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா, எங்கெல்லாம் நமக்கு வாக்கு கிடைக்காதோ அங்கெல்லாம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. அது அவர்களுக்கு உறுதியாக தெரிகிறது. இன்னொன்று, நீங்க தமிழ்நாடு போல பிற மாநிலங்கள் இந்த மொழி விவகாரத்துல எதிர்ப்பை பதிவு செய்யல சார். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்திய ஒன்றியத்தில் மொழி விவகாரத்தில் அழுத்தமாக இருக்கிற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிறது. வேறு மாநிலங்கள்ல இந்த பிரச்சனையை இலகுவா கையாளுறாங்க, கொஞ்சம் சமரசத்தோடு கையாளுகிறார்கள். இப்ப பீகார்ல எப்படி எடுக்கிறாங்க? பீகார்ல பீகாரி பேசுறாங்க. அவர்கள் பீகார்ல hindi மொழி முழுமையாக பேசல. ஆனா அங்கேயும் இருக்க பிரச்சனை, அங்கேயும் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்களே, ஏற்றுக்கொண்ட பிறகு அங்க மாணவர்கள் இடர்பாடுகளை சந்திக்கிறாங்க. இடைநிற்றல் என்பது முன்பை விட 13.6 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு சார் பீகார்ல. அப்ப பீகாரினுடைய கட்சிகள் என்ன செஞ்சிருக்கணும்? எங்க பள்ளிகள்ல இடைநிற்றல் அதிகமாயிடுச்சியா, இப்படியே நிலைமை போச்சுன்னா இன்னொரு 10 ஆண்டுகள்ல படிக்காதவர்களினுடைய எண்ணிக்கை, பள்ளிக்கூடத்தை நோக்கி படையெடுக்காத மாணவர்களினுடைய எண்ணிக்கையினுடைய அளவு உயர்ந்து கொண்டே போயிடும், நாங்க பெரிய செட்பேக்ல போயிடுவோம்னு பேசியிருக்கணும் இல்லையா? இது வரைக்கும் பீகார்ல யாருமே பேசலையே. ஏன் லாலு பிரசாத்தினுடைய கட்சியே இது வரைக்கும் பேசாம தானே இருக்கு. அப்போ மற்ற மாநிலங்களில் பெரிய இடர்பாடு இல்லைன்னு அவங்க பாக்குறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் மிகப்பெரிய இடர்பாடுகள் இந்த மொழி விவகாரத்தில் சந்திக்க வேண்டியிருக்கு. தன்னியல்பாகவே தன்னெழுச்சியாகவே போராட்டங்கள் நடைபெறுது, மிகப்பெரிய அளவுல நெருக்கடிகள் கொடுக்கப்படுது. அதற்கு நேரம் மெனக்கெட்டு பேச வேண்டிய கட்டாயத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் தள்ளப்படுகிறார்கள். எனவே இங்கு மட்டுமே அந்த அரசியலை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு வகையில் தமிழ்நாட்டுக்குள் ஹிந்தியை கொண்டு வந்து அதிகார ரீதியாக நுழைத்திடணும்னு நினைக்கிறாங்க. இப்ப கேந்திர வித்யாலயில நுழைச்சிட்டாங்க, கேந்திர வித்யாலயில இருக்கு, தமிழை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. அப்ப அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற போதே தமிழ்நாட்டுக்குள்ள வேறு மாதிரியான ஏதாவது ஒரு முடிவை எடுத்து கொண்டு வந்து ஹிந்தியை வைத்து விட்டால் அதன் பிறகு சமஸ்கிருதத்தை மெல்ல மெல்ல உள்ளே திணித்துக் கொள்ளலாம், இந்தியை வைத்துக் கொண்டு கையாண்டு விடலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நூல் இலையளவு வாய்ப்பை கூட தமிழ்நாடு தர மறுக்கிறது என்பதுதான் அவர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை.
ஆனால் இப்ப முத மாதிரி இல்லாம அந்த முதலமைச்சர் stalin அவர்கள் மேற்கு வங்கம் சென்ற போது நீங்கள் அப்போதே இந்தியெல்லாம் எதிர்த்திருக்கீங்க, ராஜமன்னார் கமிட்டிலாம் போட்டிருக்கீங்கன்னு மம்தா பானர்ஜி பேசினாங்க. இந்த ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் கல்கத்தா போன போது பேசினாங்க. இப்ப நான் hindi ஸ்டேட் எல்லாத்துக்கும் அந்த அவேர்னஸ் வந்துருச்சா? ஏன்னா தமிழ்நாடு தான் அதுக்கு பயோனியர். இப்ப சித்தராமையா சொன்னது நினைவு இருக்கும், ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, நாங்கள் இந்தியை எதிர்க்க போறோம், தமிழ்நாடு இதுல எங்களுக்கு முன்னோடின்னு சித்தராமையா கடந்த முறை முதலமைச்சராக இருந்தபோது, இப்ப இல்ல கடந்த முறை, இதற்கு எடியூரப்பாக்கலாம் முன்னாடி ஒரு முறை இருந்தபோது இந்தி எழுத்தெல்லாம் அழிக்க போனாங்க நம்ம பண்ற மாதிரி ட்ரெயின்லலாம். ஸோ மற்ற நான் hindi ஸ்டேட் எல்லாத்துக்கும் அந்த அவேர்னஸ் வந்துருச்சா?
அதாவது நான் hindi ஸ்டேட்லயே வந்து பாத்தீங்கன்னா hindi தழுவல் மொழியாக இருக்கிற ஸ்டேட் இருக்கு. எப்படின்னா, இப்ப நீங்க வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு போயிட்டீங்க, மேற்கு வங்கத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா hindi பேசுறவர்களும் அங்க இருக்கிறார்கள்.
ம். ஓ.
அங்க இருக்கக்கூடிய வங்காளிகள் இயல்பாகவே hindi பேசுவாங்க.
ம்.
நம்ம ஊர்ல எப்படி தமிழன் நம்ம தாய்மொழியாக கொண்டு விட்டு ஆங்கிலத்தை கற்று தேர்ந்து சின்ன பிள்ளைகள்லாம் இன்னைக்கு நம்ம வீட்டுல ஆங்கிலத்துல பேசுற காட்சிகளை பாக்குறோம் இல்லையா?
ம்.
அது மாதிரி மேற்கு வங்கத்துல பலரும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, hindi கற்று தேர்ந்து விட்டு ஹிந்தியில பேசுற காட்சிகளை பார்ப்போம். ராஜஸ்தான்லயும் ஏறக்குறைய அதே மாதிரியான அணுகுமுறை தான். இப்போ இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, hindi தழுவி கொள்கிற மொழியாக அந்த மாநிலத்துல இருக்கிற போது அவர்களுக்கு பெரிய இடர்பாடு வர்றதில்லை. ஆனா இடர்பாடு வரும். எப்ப வரும்னா, அதற்கான படிப்பினை வங்கதேசம், பாகிஸ்தான் தான். அங்க என்ன பெரிய பிரச்சனை வந்துச்சுங்கிறீங்க? இனக்குழுக்களாக இருந்த எல்லோரும் இஸ்லாமியர்கள். முஜிபுர் ரஹ்மான் ஏன் ஒரு லீடர் ஆகணும்? அவர் ஏன் ஒரு சண்டமாருதம் செய்யணும்? அவர் ஏன் வந்து முகமது அலி ஜின்னாவோட கூட்டத்துல எழுந்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படணும்? கிழக்கு பாகிஸ்தான் தனிநாடு ஆவதற்கான காரணமே வங்கம் பேசுகிறவர்களை hindi பேசுகிற, உருது பேசுகிற பாகிஸ்தானிகள் ஒடுக்குகிறார்கள், உருது மொழியை ஒட்டுமொத்த அலுவல் மொழியாக கொண்டு வர முனைகிறார்கள்ங்கிறது தானே. இப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தழுவல் மொழியாக இருக்கிற hindi அலுவல் மொழி ஆயிரும் நாளைக்கு.
அப்ப ஆகும்போதுதான் நம்ம மொழி நசுக்கப்பட்டுருச்சுன்ற உணர்வு வந்துரும். நம்ம வந்து எப்பவுமே ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டா இருக்கிறதுனால நாளைக்கு வர்ற பிரச்சனையை இன்னைக்கு அணுகுறோம் சார் தமிழ்நாட்டுல. மற்ற மாநிலங்கள்ல அப்படி இல்லை. அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாநிலங்களுக்கு இப்போது விழிப்புணர்வு குறைவாக இருக்கு. ஆனா இது பிரச்சனை என்று வருகிற போது அந்த மாநிலங்களிலும் இதே போன்றதொரு நிலைமை வந்துவிடும். வந்துவிட்டால் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு சிதைந்து சின்னாபின்னமாகி போகும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்குண்டான வேலையைத்தான் இவர்கள் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கிற ஒர்க் வந்து அந்த ஒர்க்குக்கான ப்ராசஸ் தான். ஒருமைப்பாட்டை சிதைத்திரணும், இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையை சிதைத்திரணும். அதனாலதான் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே பிரதமர், ஒரே அதிபர் கூட கொண்டு வந்து விடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? ஆனால் நீங்கள் கேட்டது விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக விழிப்புணர்வு குறைவாகத்தான் இருக்கிறது. இனி போக போகத்தான் அந்த விழிப்புணர்வு அவர்களிடத்திலே கூடுதலாக வரும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இந்த hindi திணிப்பு, மூன்றாவது மொழி, இந்தியை நீங்கள் பள்ளிக்கூடத்தில் வேண்டாம் என்றால் ரூபாய் நோட்டில் வச்சுக்கொள்ளலாமா? இது மாதிரியான வினாக்கள் தர்க்கமா குதர்க்கமா? இதை எப்படி தமிழர்கள் புரிஞ்சுக்குவாங்க? ஓட் பாலிடிக்ஸ்ல இருந்தும் இவங்க இப்படி செயல்படுவதை எப்படி தெரிஞ்சுக்கிறது என்பதெல்லாம் குறித்து எச் ராஜாவில் தொடங்கி மேற்கு வங்கம் வரை இந்த இந்திய அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளும் தனித்தீவாக தமிழ்நாடு எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை ரொம்ப வரலாற்று ஆதாரங்களுடன் உங்களுடைய கருத்தியல் தர்க்கத்துடனும் நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.